ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் குழம்பு வேர்க்கடலை சேர்த்து எப்படி வைக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து சிறுந்து அருந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான இது வந்து வெங்காயம் மூணு எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி இரண்டு, வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை தோல் நீக்கிட்டு நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்குவோம். அதை அரைக்கிறதுக்குள்ளார நம்ம வந்து இதை வந்து குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம், வாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி விடுவோம் நல்லா. டூ மினிட்ஸ் வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்து தூளுப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், சும்மா ஒரு துளி அளவு. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க கொத்தவரங்காயை வந்து இதில் எடுத்து சேர்க்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காயை வந்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டூ மினிட்ஸ் கொதிச்சதும் நம்ம வந்து அதுக்கப்புறமா வேர்க்கடலை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தூள் பண்ணி வச்சுருக்கிறத வந்து எடுத்து இதில் சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டூ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தூள் பேக் பண்ணிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பொடியாக அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை வந்து இதில் சேர்க்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன், நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போதே வாயில் எச்சி ஊறுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அருமையான கொத்தவரங்காய் வேர்க்கடலை குழம்பு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.